இந்த காணொளியில நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம். அதாவது இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது கனடாவுக்கு செல்ல வேண்டும் அப்படி என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருந்தால் உங்களுக்கு இது ஒரு சோகமான விடயம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கனடா அரசாங்கம் வந்து ஒரு அதிரடியான அறிவிப்பு ஒன்றை அறிவித்திருக்கின்றது. ஆகவே அது என்னன்றதை இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்கலாம். அதனையும் விட நாளைய தினம் வந்து இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. ஆகவே அதனை பற்றியும் நாங்கள் ஒரு தகவலை இந்த காணொலியிலே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த கனடா விவகாரம் தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் அனைவருக்குமே தெரியும், தற்பொழுது காலப்பகுதிகளில் வந்து நிறைய பேர் இந்த கனடாவுக்கு வந்து செல்லக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். வெறுமனே இலங்கையை சேர்ந்தவர்கள், குறிப்பாக ஈழத்தமிழர்கள் என்றது மட்டுமல்லாமல் உலகளாவிய ரீதியிலேயே நிறைய பேர் வந்து கனடாவுக்கு குடியேறி அங்கேயே வாழ்ந்து வருபவர்கள் வந்து நிறைய பேர் இருக்கின்றார்கள். இந்த ஒரு நிலைமையில தற்பொழுது கனேடிய அரசாங்கம் வந்து ஒரு அறிவித்தல் ஒன்றை எடுத்திருக்கின்றது. என்ன அப்படின்னா, இந்த கனடாவுக்குள் நுழைபவர்கள் வந்து நிறைய விதமாக இருக்கின்றார்கள். குறிப்பாக வேலைக்கு செல்பவர்கள், அதே சமயம் விசிட்டர் விசாவில் செல்பவர்கள், சுற்றுலா விசாவில் செல்பவர்கள், அது மட்டுமல்லாமல் நிரந்தர குடியுரிமை பெற்று செல்பவர்கள், இவ்வாறு நிறைய வகைகளின் கீழ் இருக்கின்றார்கள். அதுல ஒரு வகைதான் இந்த கல்வி விசாவில், அதாவது மாணவர் கல்வி விசாவில் வந்து செல்லக்கூடியவர்கள். ஆகவே அவர்களுக்கு தான் ஒரு நெருக்கடியான நிலைமை ஏற்பட்டிருக்கிறதாக தற்பொழுது கனேடிய புலம்பெயர் அமைச்சர் வந்து தெரிவித்திருக்கின்றார். என்ன அந்த விடயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இனி வருகின்ற காலங்கள்ல இந்த புலம்பெயர்ந்து செல்லக்கூடிய மாணவர்கள், புலம்பெயர்ந்து சொல்ல முடியாது, சர்வதேச மாணவர்கள், இவ்வாறு கல்வி கற்பதற்காக செல்லக்கூடிய சர்வதேச மாணவர்களினுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறது தான் அந்த ஒரு முடிவாக இருக்கின்றது. அதே சமயம் இந்த ஒரு முடிவை எடுத்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, தற்பொழுது கனடாவில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த மக்களினுடைய எண்ணிக்கை வந்து 41 மில்லியனையும் தாண்டி கடந்து சென்று கொண்டிருக்கிறதுனால இந்த ஒரு சனத்தொகையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகின்ற ஒரு நோக்கமாகத்தான் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறதாகவும், ஏனென்றால் இந்த சனத்தொகை அதிகரிக்கிறதுக்கான முதன்மையான ஒரு காரணம் புலம்பெயர்தல் என்கின்ற ஒரு விடயம். ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு விடயத்தை நாங்கள் கொண்டு வருவதனூடாக, இந்த மாணவர் கல்வி விசாவினூடாக உள்நுழையக்கூடிய மாணவர்களினுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதன் ஊடாக அதனை வந்து ஓரளவுக்கு குறைக்க முடியும் என்கிறதுதான் அவர்களினுடைய ஒரே ஒரு எண்ணமாக இருக்கின்றது. அந்த வகையில கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டளவில் ஒட்டுமொத்தமாக 5 லட்சம் மாணவர்களுக்கு வந்து அவர்கள் இந்த மாணவர் கல்வி விசாவிற்கான அனுமதியை கனேடிய அரசாங்கம் வந்து வழங்கி இருக்கின்றது. இந்த 5 லட்சம் என்பதற்குள்ள நீங்கள் நினைக்கக்கூடாது வெறுமனே இலங்கையை சேர்ந்தவர்கள் அப்படி என்று சொல்லி, இது ஒட்டுமொத்த உலகளாவிய ரீதியில, அதாவது கனடாவை தாண்டி வெளியே இருக்கிற எல்லா மாணவர்களையும் சேர்த்துத்தான் ஒட்டுமொத்தமாக இந்த 5 லட்சம் மாணவர்களுக்கான அனுமதியை வந்து வழங்கி இருக்கின்றார்கள். அதுவே 2024ஆம் ஆண்டை பார்த்தீர்கள் என்றால், அதாவது இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக ஏற்கனவே நாங்கள் இந்த வருடத்தினுடைய இறுதிக்கால பகுதிகளில் வந்து நிற்கின்றோம். அந்த வகையில ஒட்டுமொத்தமாகவே 4,85,000 பேருக்கு தான் அவர்கள் வந்து அனுமதியை வழங்கி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கல உங்களுக்கே தெரிந்திருக்கும், 5 லட்சத்துல இருந்து அவர்கள் எவ்வளவு தூரம் குறைத்து தற்பொழுது 4,85,000 பேருக்கு தான் அனுமதியை வழங்கியிருக்கின்றார்கள். ஆனால் இதுவே அடுத்த வருடம் 2025ஆம் ஆண்டு என்று சொல்லி வருகின்ற பொழுது 2025ஆம் ஆண்டு நீங்கள் விண்ணப்பிக்க போறவர்களாக இருந்தால் நிச்சயமாகவே கொஞ்சம் இக்கட்டான நிலைமை என்று கூட சொல்ல முடியும். ஏனென்றால் 4,37,000 மாணவர்களுக்கு தான் அவர்கள் அனுமதி வழங்க இருக்கின்றார்கள். ஆகவே வேண்டியவர்கள் அனைவருமே நீங்கள் விண்ணப்பிப்பீர்கள். ஆனால் அதற்குள்ளே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு 4,37,000 பேருக்கு தான் அதற்கான அனுமதிகள் வழங்கப்பட இருக்கின்றது. ஆகவே ஒருவேளை நீங்கள் மாணவர் விசாவில் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருந்தால் இப்பொழுதிருந்தே, அதாவது வார வருடம் செல்ல போகின்றீர்களாக இருந்தால் இப்பொழுதிருந்தே அதற்கான ஆவணங்களை நீங்கள் சரியாக தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது அவர்கள் உங்களை நிராகரிப்பதற்கான எந்த ஒரு காரணங்களையும் நீங்களாகவே ஏற்படுத்தி கொடுக்காமல் நீங்கள் கொடுக்கின்ற உங்களுடைய கல்வி தகமைகளாக இருக்கட்டும், அதே சமயம் நீங்கள் காட்டக்கூடிய ஏனைய உங்களுடைய வைப்பிலிடக்கூடிய பணத்தொகையோ அல்லது அந்த சொத்து விவரங்களோ அல்லது நீங்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவீர்கள் என்று சொல்லி நீங்கள் காட்டக்கூடிய அந்த உறுதி ஆவணங்களோ அவை அனைத்துமே மிகவும் தட்ட தெளிவாக இருக்க வேண்டும். அவர்கள் நம்ப வேண்டும் மீண்டும் நீங்கள் உங்களுடைய நாடுகளுக்கு திரும்பி விடுவீர்கள் என்று சொல்லி. அவர்கள் எவ்வளவு தூரம் அதனை ஆணித்தரமாக நம்புகின்றார்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கான விசா அனுமதிகள் கிடைக்கப்பெறும். ஆகவே அவற்றை கருத்தில் கொண்டு நீங்கள் உங்களுக்கான விண்ணப்பங்களை விண்ணப்பிக்கிறதுக்கு நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் மட்டுப்படுத்தி கொண்டே வருகின்றார்கள் இந்த சர்வதேச மாணவர்களினுடைய எண்ணிக்கையை. அதனையும் விட இன்னும் ஒரு முக்கியமான விடயம் நான் ஏற்கனவே என்னுடைய காணொலியிலே நான் சொல்லியிருப்பேன். என்ன விடயம் அப்படின்னா, இந்த கனடாவிற்குள்ளே செல்லக்கூடிய இந்த மாணவர்களுடன் சேர்ந்து உங்களுக்கு தெரியும் அவர்களுடைய துணைவர்களையும் கூட்டிக் கொண்டு செல்ல முடியும். அதாவது கணவன் வந்து மனைவியை கூட்டிக் கொண்டு செல்லலாம், மனைவி வந்து கணவனை கூட்டிக் கொண்டு செல்லலாம், அல்லது அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய அந்த குடும்ப உறுப்பினர்கள் அவர்கள் வந்து இன்னொருவர் மீது தங்கி இருந்தால் அவர்களையும் வந்து கூட்டிக் கொண்டு செல்ல முடியும். அவர்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் அவர்களையும் வந்து கூட்டிக் கொண்டு செல்ல முடியும். இப்படி வந்து ஏற்கனவே பிரித்தானியாவிற்குள்ளும் இருந்தது, அதே மாதிரியாக கனடாவுக்கும் இருந்தது. ஆனால் பிரித்தானிய அரசாங்கம் வந்து ஏற்கனவே கனடாவுக்கு முன்னதாகவே அந்த ஒரு விடயத்தை நிப்பாட்டி விட்டார்கள். அதாவது வெறுமனே அந்த மாணவர்கள் மட்டும்தான் செல்ல முடியும், அவர்களை சார்ந்து, அதாவது டிபெண்டன்ட் விசா அப்படின்னு சொல்லுவார்கள், அந்த டிபெண்டன்ட் விசாவில் வந்து யாருமே செல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். அதன் பின்னராக அண்மையில தான் கனடா அரசாங்கமும் வந்து அந்த ஒரு நடவடிக்கையை நடைமுறைப்படுத்தி இருந்தார்கள். அதாவது உங்க கல்வி கற்க வரக்கூடிய மாணவர்கள் வந்து அவர்களினுடைய கணவனையோ மனைவியையோ பிள்ளைகளையோ வந்து அழைத்து வர முடியாது. வழமையாக அவர்கள் செல்கின்ற பொழுது அவர்களை சார்ந்திருப்பவர்களுக்கு ஒர்க்கிங் விசா, அவர்களுக்கான ஒரு ஓப்பன் ஒர்க்கிங் விசா கொடுத்து அவர்களை வந்து அங்கே வரவழைப்பார்கள். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் திடீரென அவர்களும் நடைமுறைப்படுத்தினார்கள். என்ன அப்படின்னா, நீங்க அப்படியெல்லாம் அழைத்து வர முடியாது என்கின்ற ஒரு விடயத்தை. ஆனாலும் நீங்கள் முதுகலை பட்டப்படிப்பு படிப்பதற்காக செல்கின்றீர்களா என்றால், நீங்கள் உங்களுடைய டிகிரியை முடித்து நீங்கள் மாஸ்டர்ஸுக்காகவும் அதற்கு மேலதிக படிப்புகளை படிக்கிறதுக்காகவும் நீங்கள் செல்வீர்கள் என்றால் உங்களுக்கான ஒரு அனுமதி மட்டும்தான். அதாவது நீங்கள் மட்டும் உங்களினுடைய துணைவியையோ துணைவரையோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளையோ அழைத்து வர முடியும் என்கின்ற ஒரு விடயத்தை அவர்கள் அமுல்படுத்தியிருந்தார்கள். ஆனால் அதிலேயும் ஒரு சின்ன மாற்றத்தை தற்பொழுது அறிவித்திருக்கின்றார்கள். என்ன அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் வந்து தற்பொழுது அந்த அறிவிப்பு வந்ததன் பின்னராக சரி ஓகே நாங்கள் டிகிரி முடித்துவிட்டு அதன் பின்னராக மாஸ்டர்ஸுக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைத்திருப்பார்கள். ஆனால் தற்பொழுது அந்த மாஸ்டர்ஸுக்கு நீங்கள் உங்களுடைய முதுகலை பட்டப்படிப்புக்கு செல்கின்ற பொழுதும் கூட உங்களினுடைய அந்த கால வரையறை, உங்களுடைய படிப்பிற்கான கால வரையறை என்பது 16 மாதங்களும் அதனை தாண்டிய காலப்பகுதிகளாகவும் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து உங்களுடைய துணைவரையோ துணைவியையோ அழைத்து செல்வதற்கான அனுமதிகள் வழங்கப்படும். அதனை தாண்டி அதற்கு குறுகிய காலப்பகுதிக்குள்ளே செல்கின்றீர்கள் என்றால் நீங்களும் அவர்களை அழைத்து செல்ல முடியாது என்கின்ற ஒரு விடயத்தை அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே அங்கு செல்ல போகின்றவர்கள் இது சம்பந்தமாக தீர விசாரித்து இதற்கான ஒரு விடயங்களை நீங்களே ஆயத்தப்படுத்திக் கொண்டு தனியாக உங்களால் அங்கு சென்று வேலையும் பார்த்து கல்வி கற்கவும் முடியுமா என்கின்றதை உறுதிப்படுத்தி கொண்டு நீங்கள் வந்து இந்த விடயங்களுக்குள் இறங்குவது இன்னுமே சிறந்தது. அதை தவிர நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நாளைய தினம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. ஆகவே அனைவருமே சென்று வாக்களியுங்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போலதான் எந்த ஒரு விடயத்தையும் நீங்கள் வாக்களிக்கின்றதோ அல்லது வாக்களித்த அந்த வாக்குச்சீட்டையோ நீங்கள் புகைப்படம் எடுத்து பதிவு செய்ய முடியாது. அதே சமயம் இன்னொரு அறிவித்தலை அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் தேர்தல் ஆணையகம். என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு வாக்களிப்பு நிலையங்கள்ல வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடந்தால் அந்த நிலையங்கள்ல வந்து மீண்டுமாக வாக்களிப்பு நடைபெறும் வரைக்கும் நாடளாவிய ரீதியில் வாக்களித்த அனைத்து நிலையங்களினுடைய வாக்குச்சீட்டுகளும் எண்ணப்படாது, எந்த ஒரு முடிவுகளுமே வெளியிடப்படாது என்கிறதை வந்து திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே நாளைய தினம் வாக்களிக்க செல்பவர்கள் நிச்சயமாக எந்த ஒரு அசம்பாவித செயல்களையும் ஈடுபடாமல் நீங்கள் வந்து சமாதானமாக சென்று நீங்கள் உங்களுடைய வாக்குகளை அளித்துவிட்டு மீண்டுமாக நீங்கள் வருவது சிறந்ததாக இருக்கும். அது நாட்டினுடைய அமைதியையும் வந்து பாதிக்காத வகையிலே இருக்கும். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.